மக்களுக்கு வணக்கம். இந்த பதிவு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து முன்னேறதுக்கு காரணமே ஒரு வேளை நம்ம வந்து முன்னேறல அப்படின்னாக்கா வாழ்க்கையில் வந்து அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளாக தான் இருப்போம். இன்னும் மற்ற நபர்கள் யாருமே இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து மனசில் ஏற்றிக்கிட்டு தேவையில்லாமல் அதை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய இயல்பு வாழ்க்கை நிலை வந்து அது வந்து பாதிக்கப்படும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நமக்கு லாபம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து சிந்திக்கிறது என்னை பொறுத்தளவுக்கு தவறான விஷயம். நமக்கு பயன் இல்லாத எந்த ஒரு விஷயமும் நம்ம அதை வந்து பேசுறது நினைக்கிறது இது முற்றிலும் தவறான விஷயம். இது நமக்கு தேவையில்லாதது. நமக்கு தேவை என்ன அப்படின்னாக்கா, நமக்கு தேவை வளர்ச்சி, குடும்ப ரீதியான வளர்ச்சி, நல்ல வழியில் சம்பாரிச்சு நல்ல முறையில் வந்து வாழணும் வளரணும் அப்படிங்கிறது இந்த ஒரு சிந்தனை தான் நம்மளோட மைண்டில் இருக்கணுமே தவிர, அவங்க அதை நினைப்பாங்களோ இவங்க இதை நினைப்பாங்களோ அவங்க அதை சொல்லுவாங்களோ அது புலம்புறது அவங்களோட வேலை, நம்ம வேலை கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரி தான், பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளுக்கு தயவு செஞ்சு நீங்கள் வந்து செவி சாய்க்காதீங்க. உங்களுடைய நேரத்தை வந்து வீணடிக்காதீங்க. நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும், என்ன பண்ணணும், எப்படி முன்னேற்றத்துக்கு வரணும், அந்த மாதிரி தான் யோசிக்கணுமே தவிர பயனில்லாத எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து தலையில ஏற்றுறது மனசில் வைக்கிறது இது தவறான விஷயம். இது வந்து நம்மளே வந்து வளர்ச்சியை வந்து இது வந்து முற்றிலும் வந்து பாதிக்கப்படும் தேவையில்லாத விஷயத்தை. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து தடங்கள் நமக்கு வந்து வரதான் செய்யும். அதுக்கு வந்து அதுவே வந்து நினைக்கவே கூடாது. வரதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு நம்ம வந்து மேலே ஏறி மேலே ஏறி போயிட்டே இருக்கணும். தடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதனால ஒரு இது வந்து ஒரு தடங்கள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படலாம் கூடாது. தடங்கள் வருவது இயல்பானது. ஏன்னா நம்மளுடைய வெற்றியை வந்து நம்மளுடைய லட்சியங்களை வெற்றி அடையணும் அப்படின்னாக்கா தடங்கள் வருவது இயல்பானது. இதெல்லாம் தூக்கி உதச்சிட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளுடைய வளர்ச்சியை நோக்கி தான் நம்ம வந்து நினைக்கணுமே தவிர சிந்திக்கணுமே தவிர தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உங்களோட மனசில் போட்டு தேவையில்லாமல் யாரும் குழம்பாதீங்க. என்னை நான் குழம்பிருக்கேன்னு கேட்காதீங்க. நான் எனக்கு அந்த மாதிரி பழக்கம் கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயம் என்ன நடந்தாலும் தூக்கி ஓரமாக போட்டு நான் என்ன பண்ணணுமோ சராசரியாக என்ன பண்ணணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இது என்னுடைய பழக்கம். இந்த மாதிரி நீங்களும் இருந்தாவே போதுமானது. ஏன்னா தேவையில்லாத ஒரு சிந்தனை நமக்கு பயன் இல்லாத ஒரு சிந்தனை நினைக்காதீங்க. தயவு செஞ்சு வளர்ச்சியை நோக்கி பயணிப்போம். நன்றி, வணக்கம்.